பொதுவாவே நம்மளோட மகரம் ராசிக்காரங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது எதிர்ல இருப்பவர் படிச்சவங்களா இல்ல படிக்காதவங்களா, அவங்க ஏழையா இல்ல பெரிய பணக்காரனா, அவங்க உயர்ந்தவனா தாழ்ந்தவனா, இப்ப இப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் ஏற்றத்தாழ்வும் பார்க்கவே மாட்டாங்க. எல்லார்கிட்டயும் ஒரே மாதிரி தான் அன்பு காட்டுவாங்க, ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, அதே மாதிரி தான் பழகுவாங்க. இயல்பாவே இவங்க ரொம்ப துருதுருன்னு சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல இவங்களுக்கு கோபமும் கொஞ்சம் அதிகமாவே வருங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் எல்லாம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே, தான் பழகுற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான தங்கமான நற்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா இப்போ நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு நீங்க உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மகரம் ராசிக்கார நேயர்களே, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே பனி போல கரைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான வசந்தமான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. இது சத்தியம். நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு அந்த திருமண தடை முற்றிலுமா நீங்கி உங்களுக்கேற்ற உங்க மனசுக்கு பிடிச்ச சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. அதேபோல குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த இந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு நியாயமாக வரவேண்டிய அந்த பூர்வீக சொத்து தானாகவே உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. குறிப்பா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுதுங்க. ஆனா ஒரு சின்ன விஷயம், நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க அடிக்கடி உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்றது போன்ற கசப்பான அனுபவங்க அனுபவங்களை சந்திக்க நேரிடும். அதாவது இவர்கள் யார நம்பி அவங்க நல்லா இருக்கணும்னு வளர்த்து விடுறாங்களோ அது அவங்களுக்கே துரோகமா முடியலாம். அதனால மகரம் ராசிக்காரங்க தயவு செஞ்சு யாரையும் கண்ண மூடிக்கிட்டு அதிகமா நம்ப வேண்டாங்க. யாரையும் அளவுக்கு அதிகமா வளர்த்து விடவும் வேண்டாம். யார் எந்த இடத்துக்கு தகுதியானவர்களோ அவர்களுக்கு அந்த இடத்தை மட்டும் கொடுங்க, அதுதான் நல்லது. பாவம்னு இரக்கப்பட்டு எல்லாரையும் வீட்டுக்குள்ள அனுமதித்தா அதுவே பின்னால பெரிய தலைவலியா பிரச்சனையா மாறிரும்.
மகரம் ராசிக்காரர்களுக்கு இயல்பாவே தெய்வ நம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கு. அதே போல தன்னுடைய சொந்த உழைப்பின் மீது அபாரமான நம்பிக்கை அதிகமா இருக்கு. யாராவது வாய்ப்பு தருவதா சொன்னா அட இதை இழக்க கூடாது அப்படின்னு நினைத்து சிலரை நம்பி ஏமாந்து விடுறாங்க. இதனால நமக்கு கெட்டதுதான் நடக்கும். அதனால உங்க வீட்டுக்குள்ள யாரை அனுமதிக்கிறீங்க அப்படிங்கறத ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டயும் சொல்லாம பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உங்க வீட்ல இருக்கிற கெட்ட சக்தி விலக சனிக்கிழமைகள்ல மறக்காம நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செய்யுங்க. இதனால உங்க வாழ்க்கையில உள்ள துஷ்ட சக்திகள், மன வருத்தங்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கி போயிரும். அதே போல உங்க வீட்டு பூஜை அறையில சாமிக்கு பூஜை செய்த பிறகு பானகம் செய்து அதுல கொஞ்சம் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் பொடி கலந்து வீட்டின் மையப்பகுதியில வச்சு உங்க குலதெய்வத்தை மனசார நினைச்சு நிவேதனம் செய்யுங்க. பிறகு அந்த பானகத்தை எடுத்து வீட்டு வாசல்ல தெளிச்சு ஊத்திருங்க. இல்லைனா மாடு ஆடு போன்ற வாயில்லாத கால்நடைகளுக்கு குடிக்க கொடுத்துருங்க. முக்கியமா சனிக்கிழமைகள்ல சாண விளக்கு அப்படின்னு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குங்க. அத வாங்கிட்டு வந்து அதுல லேசான மஞ்சள் தடவி சுத்தமான நெய் ஊற்றி பசுந்திரி போட்டு விளக்கேற்றி அந்த விளக்க ராத்திரி தண்ணில கரைச்சு விட்டுருங்க. ஒருவேளை கரைக்க இடமில்ல அப்படின்னா வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய பைப்ல, அதாவது தண்ணீர் குழாயில கரைச்சிருங்க. தூங்குறதுக்கு முன்னாடி வீட்டு வாசல்ல கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சு வீட்ட மூன்று முறை சுற்றி வீட்டு வாசல்லையே அந்த பச்சை கற்பூரம் ஏற்றி விட்டுருங்க. இதனால கண் திருஷ்டி கெட்டது எல்லாமே விலகி ஓடிடும். நம்பிக்கை துரோகம் செய்யறவங்க, உங்களை ஏமாற்ற நினைக்கிறவங்க உங்க எல்லை பக்கமே வராம ஓடி போயிருவாங்க. நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில இனிமே நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கே இனி துளி கூட இடம் கிடையாதுங்க. முதல்ல உங்களோட மனச சுத்தமாக்குங்க. கண்ணாடி சுத்தமா இருந்தாதான் உங்கள் முகம் அதுல தெளிவா தெரியும். அதேரியும் அதே போல நீங்க சுத்தமா இருந்தாதான் உங்கள் வீடு சுத்தமா தெய்வ கடாட்சமா இருக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்க நீங்க இந்த சின்ன சின்ன விஷயங்களை கண்டிப்பா கடைபிடிக்கணுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தவறாம முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. தினமும் மாலை நேரத்துல நல்லெண்ணெய் இல்லைனா நெய் விளக்கு ஏத்துங்க.
ஓம் சரவண பவ அப்படிங்கிற அந்த மந்திரத்தை தினமும் ஒரு பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க. வாரம் ஒரு முறை அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிடுறத, அதாவது கறி விருந்து சாப்பிடுறத தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. குங்கும அர்ச்சனை செய்யறது அம்பாளுக்கு ரொம்பவும் உகந்ததுங்க. வீட்ல முடிஞ்சா கொஞ்சம் வேப்பிலைய வச்சிருங்க. நவகிரகத்துல செவ்வாய் பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வீட்ல கண் திருஷ்டி பொம்மை வாசல்ல தொங்க விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க. நெற்றியில மங்களகரமா குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க. வலது கையில செம்பு காப்பு போட்டுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு வச்சு திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. வீட்டை தினமும் சுத்தமா வாசனையா வச்சுக்கோங்க. உடைந்த கண்ணாடி, உபயோகப்படாத பழைய பொருட்களை உடனே வீட்டை விட்டு அகற்றிருங்க. வெளிய போறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்தை மனசுல நினைச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியில கிளம்புங்க. சரியான உறங்குற நேரத்துல உறங்குங்க. காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றுல வெதுவெதுப்பான வெந்நீர் குடிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் நல்லெண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிங்க. கோபத்தை எப்பவுமே கட்டுப்பாடோட வச்சுக்கங்க. தேவையில்லாம தற்பெருமை பேசாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. எல்லோர்கிட்டையும் உங்க ரகசியத்தை பகிரக்கூடாதுங்க. மனம் கலங்கும் போது வார்த்தைகளை விடாம மௌனமா இருந்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க. தீய வார்த்தைகளை பேசுறத தவிர்த்திருங்க. எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் தூரமாவே இருந்துக்கோங்க. பொறாமை, கோபத்தை குறைச்சுக்கோங்க. பிறரை மதித்து பேசுங்க. தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுண்டல் இல்லனா பச்சை பயிர தானமா கொடுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு, இலைகளுக்கு உணவு வழங்குங்க. பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரைய உங்களுடைய உணவுல அடிக்கடி சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமா சாப்பிடாதீங்க. காரத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. வெல்லம் கலந்த நீரை தினமும் குடிங்க. சிவப்பு பூ இறைவனுக்கு தானமா கொடுங்க. வீட்ல தினமும் விளக்கு முன் ஒரு டம்ளர் நீர் வச்சிருங்க. எலுமிச்சை மிளகாய் வாரம் ஒரு முறை மாற்றுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க இஷ்ட தெய்வத்தை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க.
செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு எலுமிச்சை, ரெண்டு கிராம்பு, ஒரு பச்சை மிளகாய். இத வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகன மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே சட்டுன்னு விலகி போயிரும். உங்களுடைய குடும்பத்தில இனிமேல் நல்லதுதாங்க நடக்கும். உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தா நீங்க வீட்ல என்னென்ன தெய்வ புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாங்க. காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய அபார சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு. வீட்ல தைரியம், பாதுகாப்பு தரக்கூடியதா இது இருக்கும். அடுத்ததா காளி மற்றும் பத்ரகாளி. கெட்ட சக்திகள் கந்திருஷ்டியை விலக்க இது உதவுது. பயம் மற்றும் தடைகளை நீக்க இது உதவுது. காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு. இவர் மன அமைதி மற்றும் பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம். எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும். அடுத்தது ஆஞ்சநேயர். தீய ஆவிகள், தேவையற்ற பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் எப்பவுமே துணையா இருப்பாரு. வீட்டை காக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமா இவர் இருப்பாரு. அடுத்தது பைரவர். இவரு இரவு நேர எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடியவரா இருக்காரு. வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவர் எப்பவுமே பாதுகாப்பா இருப்பாரு. நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய உக்ர சக்தி இவருக்கு இருக்கு. சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு. சாய்பாபா மன அமைதியை அளிக்கக்கூடிய கருணை தெய்வமா இருக்காரு. தீய எண்ணங்கள், கவலைகளை விலக்க இவர் நமக்கு துணையாக இருப்பாருங்க. வீட்டுல வடகிழக்கு மூலையில நீங்க இந்த தெய்வ புகைப்படங்களை தாராளமா வைக்கலாங்க. கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க. நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசிதாங்க இந்த மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவானுங்க. உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் மற்றும் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில் பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம். இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு மிகச்சிறந்த நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான சாதுரியமான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க.
ஆனா தன் நெருங்கிய உறவுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கங்க, உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. நம்மளுடைய மகரம் ராசியின் அதிபதி கர்மகாரகன் சனி பகவானுங்க. இவங்க நல்லது செஞ்சா தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனா கெட்டது செஞ்சா தூக்கி போட்டு உடைச்சிருவாங்க. பார்ப்பதற்கு முள் மாதிரி எல்லாத்துக்கும் கரடு முரடா தெரிவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பூ மாதிரி மென்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்கள முழுசா புரிஞ்சுகிட்டு இவங்க கூட இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவும் புண்ணியம் பண்ணி இருக்கணுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க குடும்பத்துக்காக தன் உயிரையும் கொடுப்பாங்க. மத்தவங்கள எளிதில் நம்பக்கூடியவங்களா இவங்க இருக்கிறதுனால இவங்க பல நேரங்கள்ல ஏமாளியா இருக்காங்க. பெரும்பாலான உறவுகளே இவங்களுடைய கஷ்டத்துக்கு காரணமா இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. கவலைப்படாதீங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இவங்களுடைய நல்ல எண்ணம் போலவே இவங்க வாழ்க்கையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்பவே அருமையா செழிப்பா இருக்க போகுதுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.